மனிதனுடைய அறிவு பல துறைகளில் மேம்பட்டிருக்கு. பல துறைகள், பொருளாதாரத்துறை, அரசியல், கலை இலக்கியம், விஞ்ஞானம், ஆன்மீக சிந்தனை என்று பல துறையில மனித அறிவு நன்றாகவே வளர்ச்சி அடைந்திருக்கு. ஆனால் அதே மனித அறிவு தன்னை மதங்களில் ஈடுபடுத்தி கொண்டாலும் கூட தன்னை உணர்ந்து ஆறாவது அறிவிலே முழுமையும் தெளிவும் உறுதியும் பெற்றிருக்கிறதா என்று கேட்டுக்கொள்ளும். நான் எப்பவுமே உங்களெல்லாம் சந்திக்கும் போது இந்த கேள்வி நீங்க கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்துட்டீங்களா? அதை உணர்ந்து மாதிரி தான் இருக்குதா? உணர்ந்துட்டேன்னு சொல்றதுக்கு என்ன அடையாளம், சான்றுன்னு கேட்பீங்க. சான்று சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்க உணர்ந்துட்டா அது உங்களுக்கு தெரியும். நீங்க சான்று கேட்க வந்தீங்கன்னா நீங்க உணரலேன்னு அர்த்தம். தன்னை உணர்ந்தவர்களுக்கு நான் என்னை உணர்ந்து கொண்டேன் என்கிற ஒரு தெளிவு இருந்துகிட்டே இருக்கும். புற அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரோ ஒருத்தரை பார்க்கிறோம், நம்ம நண்பர் சொல்றாரு இவர் வந்து தன்னை உணர்ந்தவர். அவர் தன்னை உணர்ந்துட்டாராங்கிறதுக்கு நமக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, அவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவருக்கு நாளை என்ற ஒரு நாள் இல்லை, அடுத்த மணித்துளி என்று கூட இல்லை. அவருக்கு ஒன்றே ஒன்றுதான், இந்த this moments, இந்த க்ஷணம் மட்டும்தான் உண்மை. அவர் அதிலே தான் இருப்பார். நிறைய செயலில் ஈடுபடுறார், திட்டமிடுகிறார், எல்லாம் சரி. ஆனா எதை பற்றியும் நாளைக்கு என்ன ஆகுமோங்கிற கவலையோ அச்சமோ இம்மி அளவு இருக்கு. அப்படி யார்கிட்ட இல்லையோ நாம புரிந்து கொள்ளலாம், இவர் தன்னை உணர்ந்தவர், மகான் என்று தெரிந்து கொள்ளலாம்.